Hi friends, welcome to my channel. இப்போ பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஷாப் வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னெல்லாம் வண்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இண்டிகோவே பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணு வண்டி இருக்குது சார். அது இல்லாமல் ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஆல்டோ சார். 2010 மாடல், பர்ஃபெக்டாக இருக்கிற வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2010, ஒரு 1,40,000-க்கு கொடுக்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா 2016 இண்டிகா, டிடிஐ இன்ஜின் தான். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2016, 1,38,000-க்கு கொடுக்கலாம் சார் இந்த வண்டி. அடுத்ததாக பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா 2015, 2015, ரெண்டு ஓனர் இந்த வண்டிக்கு. வண்டி பர்ஃபெக்டாக இருக்கும். இன்ஜின்லாம் பார்த்தீங்கன்னா 100% சூப்பராக இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 1,28,000-க்கு கொடுத்தலாம். எல்லாமே பார்த்தீங்கன்னா சண்டே ஆஃபராக தான் கொடுத்துட்டு இருக்கோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுக்கிற வண்டிக்கு டீசல், பெட்ரோல் வண்டியாக இருந்தால் பெட்ரோல் டேங்க் ஃபில் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2011 டீசல், நாலு வீலுமே பார்த்தீங்கன்னா அலாய் வீல் வந்துடும். Classic sir, Fiesta classic. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 1,40,000, 2011. இதை ஏதாச்சும் நெகோஷியபிளில் கொடுத்தலாம். 2017, இந்த இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா 2017 வண்டி பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். 2017, 1,48,000 கேட்குறாரு கஸ்டமர் இந்த வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கும். 8530. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினாலிட்டியாக இருக்கிற வண்டி சார். அடுத்ததாக பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் i10. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2009 மாடல், ரெண்டு ஓனர் இந்த வண்டிக்கு. பியூர் பெட்ரோல் வண்டி, சூப்பராக இருக்கும் வண்டி. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 1,45,000-க்கு இந்த வண்டி கொடுத்தலாம். ஒரு சாரி, 1,65,000-க்கு இந்த வண்டி கொடுத்தலாம். பியூர் பெட்ரோல் வண்டி சார். வண்டி பாருங்கள், ஒரிஜினாலிட்டியாக இருக்கும், நல்லா இருக்கும் வண்டி. இந்த வண்டி வேணும்னுச்சுன்னா கால் பண்ணுங்கள். கால் பண்ண வேண்டிய நம்பர் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கு பாருங்க. 9894402932. இந்த நம்பர் கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிட்டு வாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா சண்டே ஆஃபர் பண்ணிட்டு ரொம்ப குறைவாக தான் சொல்லிட்டு இருக்கோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுக்கிற வண்டிக்கு பார்த்தீங்கன்னா டீசல்னா டீசல், பெட்ரோல்னா இது டேங்க் ஃபில் பண்ணி கொடுத்துடலாம். அவைலபிள் லொகேஷன் ராணிப்பேட்டை மாவட்டம், மார்க்கெட் கண்ணமங்கலம் கூட்டுரோடு, புத்துக்கோயில் பேக் சைடு இங்கே தான் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு வேணுன்ற வண்டியை கால் பண்ணி சொல்லிட்டு வந்து எடுத்துக்கலாம். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். Thank you so much, bye.